இப்படி பாவமே செய்யாதவங்களாம் செத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு தான் இன்னைக்கு ஏன் நாங்கள் கோயிலுக்கு போகிறோங்க, ஏன் எங்களுக்கு கஷ்டம்? நல்லா தான் ஆராதிக்கிறோங்க, ஏன் எங்களுக்கு துன்பம், நெருக்கம், குடியிருக்கிற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல பண கஷ்டம், பிள்ளைங்கள கஷ்டம், நிறைய கஷ்டம் இருக்கிறது. அந்த கேள்விகளை நீங்கள் கவனமாக கவனிச்சுட்டு வந்தீங்களா கர்த்தர் அழகான பதிலை அப்படியே கடல் அப்படியே சீற்ற மாதிரி அடிச்சிட்டு இருக்குது. பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க, கடல் கொந்தளித்து கொண்டிருக்கிறது, மீனவர்கள் எங்கே போகாதீங்க கடலுக்குள்ள, ஏன்னா உங்களை போட்டை கமுத்தி நீங்கள் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வந்துடும்னு. மனிதனுடைய இருதயம் என்கிற அதில் ஒரு அலம் மாதிரி கொந்தளிப்புகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. சீசர்கள் பார்த்து பயப்படுகிறார்கள், ஐயோ மடிந்து போய்விடுமோ, செத்துருவங்களோ, போட்டு கமுந்துருமோன்னு. ஏசு ரொம்ப அழகா இருக்கிறாரு. வேணுன்னே அந்த சீசர்கள் இருக்கிற படகுல படுத்து தலகாணியை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? ஜம்முன்னு அப்படியே தூங்குற மாதிரியே இருக்கிறாரு. இவங்கெல்லாம் கேட்குறாங்க, ரபி போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலையா? கவலை இல்லையா? என்ன நாங்கெல்லாம் இப்படி அங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க நீங்க? நான் சொல்றேன், வார்த்தை தெரியாதவன் கவலைப்பட்டுட்டு தான் இருப்பான், வார்த்தை தெரியாதவன் அழுதுட்டு தான் இருப்பான். வார்த்தை தெரிஞ்ச இயேசு கவனிங்க, இவங்கெல்லாம் அழுகுறாங்க, ஐயோ செத்துருவாங்களோ அப்படின்னு. இயேசு எழுந்து, அற்ப விசுவாசிகளே, விசுவாசின்னு சொல்றீங்க, ஆனா என்ன இல்லை, விசுவாசம் இல்லை, அற்ப விசுவாசிகளே எழுந்து சொல்லிட்டு சொல்றாரு, கடலை பார்த்து இறையாதே. நம்ம பெந்தகோஸ்து பாஸ்டருங்களா இருந்தா ஓடி போய் 4 நாள் உபவாசம் இருந்துட்டு ராத்திரியெல்லாம் பிரேயரு, விடிஞ்சு பிரேயரு. இயேசுநாதர் அப்படி பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இருதயம் முழுவதும் தேவ வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறது. இருதயத்தின் நிறைவு வாயில கட்டவிழ்த்து விடுறாரு, இறையாதே, அமைதலாயிரு. உடனே கடல் என்ன ஆயிடுச்சு? அமைதல் உண்டாயிற்று. இதை சொல்லுங்க அப்படின்னா சொல்லவே மாட்டாங்க. உபவாச கூட்டத்தில் கலந்துக்கிறீங்களா? ரைட்டு, கலந்துக்கிறாங்க. ராத்திரியெல்லாம் தூங்காம இருக்கிறீங்களா? ரைட்டு, அதுக்கும் கலந்துக்கிறாங்க. ஆனா இதை மட்டும் என்ன பண்ணாதீங்க, சொல்லிடாதீங்க. ஏன்னா கடலை படைத்ததே அவர்தான், நமக்கு காற்று தேவை என்பதை படைத்ததே அவர்தான். அந்த படைத்த ஓனர் எழுந்து சொல்லும் போது இதெல்லாம் என்ன பண்ணுது? கை கட்டி கேக்குது, கீழ்ப்படுகிற ஆண்டவரே. நான் சொல்லுகிறேன், நீங்க சொல்லும் போது உங்க பிள்ளைங்க கீழ்ப்படியாது, நீங்க சொல்லும் போது குடும்பத்தில் பிரச்சனை நீங்காது. நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை என்கிற ஓனர் சொன்ன வார்த்தையை எடுத்து நீங்கள் சொல்லும் பொழுது அதெல்லாம் என்னாகும்? அமைதல் உண்டாகும்.